அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தினம் ஒரு திருமந்திரம் பதிவில் இன்றைய திருமந்திரம் நூற்று ஐம்பத்து ஐந்து. யாக்கை நிலையாமை. யாரால் என்ன செய்ய முடியும்? மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இது ஊர் ஒழிய இதனம் தேறி பொது ஊர் புறஞ்சுடுகாடது நோக்கி மது ஊர வாங்கிய வைத்த கன்றார்களே. மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இது ஊர் ஒழிய இதனம் தேறி பொது ஊர் புறஞ்சுடுகாடது நோக்கி மது ஊர வாங்கிய வைத்த கன்றார்களே. பாடலின் விளக்கம்: தேன் நிறைந்த பூக்களை தலையில் சூடிக்கொள்ளும் மனைவி, பாடுபட்டு சம்பாதித்த செல்வங்கள், வெகு நாட்களாக வசித்து வரும் வீடு, இவை அனைத்தையும் விட்டு ஒரு நாள் நீங்க வேண்டி இருக்கும். நம் உயிர் பிரியும் நாள்தான் அது. உயிர் நம் உடலை விட்டு பிரிந்தவுடன் இந்த உடலை ஊருக்கு பொதுவாக உள்ள சுடுகாட்டுக்கு பாடையில் வைத்து எடுத்து போவார்கள். அங்கே உறவினர்கள் எல்லாம் தம் உள்ளத்தில் அன்பு பெருக உடலை மயானத்தில் வைத்து விட்டு செல்வார்கள்.